நமக. வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொதுவாக பெண்கள் இந்த வீடியோ கொஞ்சம் நல்லா முழுமையாக பாருங்கள். பொதுவாக பெண்கள் வந்து வீடு வீட்டில் சில பேர் ஏதாவது சொன்ன உடனே அழுதுடுறாங்க, உணர்ச்சி வசப்பட்டு புலம்பிடுறாங்க. பட் எனக்கு கூட அந்த மாதிரிலாம் உண்டு. அதாவது உண்மையாக நேர்மையாக விசுவாசமாக இருக்கிறவங்கக்கிட்ட என்ன ஆகுனா, அவங்கள பற்றி தவறான அபிப்பிராயங்கள் யாராவது சொன்னாங்கன்னா உடனே அழுக வந்துடும், உடனே கோவிச்சிருவாங்க. இது மாதிரி விஷயம். இன்றைக்கி அடிக்கடி உங்கள் வீட்டில் அழுதிங்கன்னா அது நல்லதா? இப்போ பிள்ளைகளும் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குது, அடிக்கடி எசலி பண்ணிக்கிறாங்க. அதனால் வீட்டில் பார்த்தா எப்போ பார்த்தாலும் லட்சம் கட்டிக்கிட்டே கிடக்கிறாங்க. இல்லைன்னா குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. இல்லைன்னா வீட்டில் ஆம்பளை காட்டு கூச்சல் போடுறார், கண்ணா பின்னான்னு கத்துறார், கெட்ட வார்த்தை பேசுகிறார். வீட்டில் பொம்பளை கௌரவமாக நிம்மதியாக இருக்க முடியல. அக்கம் பக்கமெல்லாம் கேட்குறாங்க, என்ன உங்கள் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் இப்படி கத்துறாருன்னா ஒன்றும் பேச முடியல. கௌரவம், கண்ணியம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் அப்படியே சுருங்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வீட்டில் நடக்குது. இது ஆரோக்கியமா அப்படிங்கிற கேள்வி நிறைய கேட்குறாங்க. பொதுவாக நல்ல ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், சினிமா பார்க்குறோம், அதில் ஒரு உருக்கமான காட்சிகளை பார்த்தோன்னு நம்மளை அறியாமல் பல பலன்னு கண்ணீர் வந்துடுது. அதை உண்மையாக நேர்மையாக விசுவாசமாக இருக்கிறவங்கக்கிட்ட படக்குன்னு அழுக வந்துடும். அதனால் இன்றைக்கி நம்ம அந்த இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அழுதா நன்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தளவில் அழக்கூடியவர்கள்ட்ட மனசுக்குள்ளார ஒன்றும் இருக்காது, எந்த விதமான கிரிமினல் ஆக்டிவிட்டிஸும் இருக்காது. ரொம்ப நேர்மையாக யதார்த்தமாக இருப்பாங்க. செய்யாத விஷயத்தை சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நீ இப்படி செஞ்சுவிட்ட, நீ கேவலப்படுத்திட்ட, நீ கெட்டு போயிட்ட அப்படின்னா கண்ணீர் விட்டு கத்தி கதறி நான் அப்படிலாம் இல்லை, நான் அப்படி இருப்பேன்பாங்க. உண்மையினுடைய வெளிச்சம், விசுவாசத்தினுடைய வெளிச்சம் உள்ளவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லார்ட்டையும் அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, நல்லா சமைப்பாங்க. அன்பு, பாசம், ஈகை, கனிவு, காதல் எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப ஒரு குழந்தையாட்டம் இருப்பாங்க, பழகிறதுக்கு ஈஸியாக இருப்பாங்க. கிரிமினலாக சிந்திக்க தெரியாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் அவங்க தன்னுடைய தன்னை சார்ந்தவர்கள் மேலே ரொம்ப உறவுகளில் ரொம்ப அன்பாக பாசமாக ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அதனால் ஒன்று அழுகிறனால என்ன ஆகும்னா நிறைய நன்மைகள் இருக்குது. ஒன்று என்னன்னா நோய் வராது, மன மன டிப்ரெஷன் வராது, நீரிழிவு நோய் வராது. அழுகிறாங்க எங்கள் வீட்டுக்காரமாக நோய் இருக்குது அப்படின்னா அது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள்னால வந்திருக்கலாம். பட் நீண்ட ஆயுளோடு வாழ்கிறாங்க, அப்படிப்பட்டது. பொதுவாக நீண்ட ஆயுள் ஆரோக்கியம். அது மட்டும் இல்லை, ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அவங்களுக்கு வரும், ஒரு நுண்ண அறிவு அவங்களுக்கு வேலை செய்யும். அந்த மாதிரி விஷயம். ஒரு பறவைகள்கிட்ட கொஞ்சுவாங்க, ஒரு பறவை காக்காய்க்கு உணவு வைப்பாங்க. அந்த காக்காய் என்ன சிந்திக்குதுன்னு இவங்களால சிந்திக்க முடியும்.
ஒரு கோயிலுக்கு போன உடனே அங்கே ஒரு முருகன் இருக்காருன்னா முருகன் பேசுவார். ஒரு வேலுக்கிட்ட போன உடனே வேல் பேசும். கோயில் இருக்க மரங்கள்கிட்ட பேசுவாங்க. ஒரு நுண்ணறிவு, அதாவது ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு மாதிரி எல்லாத்தையும் பார்த்த மாத்திரத்தில் பரிவோடு வரும். கடவுளின் தூதராக இருப்பாங்க, இரக்கத்தின் தூதராக இருப்பாங்க. அவங்க அவங்களை பயன்படுத்தி கொண்டு சில தெய்வங்கள் அவங்க வீட்டில் வாழும். பட் ஆனால் அழுகிறனால நன்மை தான். உடம்புல வந்து இந்த நீரானது வெளியேறிடணும். உடம்பு மனிதனுக்கு மனம்தான் அந்தஸ்து. இந்த டிப்ரெஷன் அது ரொம்ப உடம்ப மனசையும் உடம்ப ஃப்ரீயாக வச்சனால தூங்கிடுவான். ரொம்ப சில பேர் பார்த்தீங்கன்னா தூங்க மாட்டான், அப்படியே கோபத்தையும் அழுகையும் அடக்கி வச்சுக்கிட்டே இருப்பான். ஸோ அதனால் கோபத்தையும் அழுகையும் வெளிக்காட்டிடணும். அழுதால் தீர்ந்துடும். ஆனால் அதான் உண்மை, அடிப்படை உண்மை. அதனால் மற்றவர்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுப்பவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க இவங்களை பார்த்த மாத்திரத்தில் ஒரு உறவுகள்கிட்ட ரொம்ப இதாக இருப்பாங்க. கடந்த கால எண்ணங்களை தான் சின்ன வயசுல தான் பட்ட கஷ்டங்களை எல்லாம் அப்படியே சொல்லிட்டு வரும்போது அப்படியே ஃப்ராக் ஆஃப் செகண்ட் அப்படியே உகுத்துருவாங்க. நான் சின்ன வயசுல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நான் அப்படியே நரக வேதனை அடைஞ்சிருக்கிறேன், அஞ்சு பைசாவுக்கு வழி இல்லடி, ஒரு ரூபா கூட இல்லை, போட்டுக்க நல்ல துணிமணி இல்லை, நான் ரொம்ப கவலைப்பட்டேன், நான் ரோட்டில் அனாதையாக கிடந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த கால உறவுகளை உதவி செஞ்சவங்களையெல்லாம் நன்றி உணர்ச்சியோடு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள், நல்ல ஆத்மாக்கள் அவர்கள் எல்லாரும். மாணிக்கவாசகரே சொல்றாரே, அழுதால் உன்னை பெறலாம்னார். வள்ளலார் அழுதார். வள்ளலார் வந்து இறைவன் காட்சி கொடுக்குறாரு. ராமலிங்கம் ஏன் அழுகிறேன்னு கேட்டார். எல்லாரும் இப்போ இப்படி கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி அழுதார். மறுபடியும் எல்லாமே ஐஸ்வர்யமெல்லாம் வந்துருச்சு வள்ளல் ராமலிங்க ஐயாவுக்கு. திருப்பி அழுகிறார். ஏன் இப்போ மறுபடியும் ஏன் ராமலிங்கம் அழுகிறேன்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னாரு, எல்லா உயிர்களும் இப்படி தோண்டு கிடக்குதே அப்படின்னார். அவர் தான் சொன்னார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னார். ஒரு பயிரோ ஒரு உயிரோ அது வேதனையில இருக்கு, துன்பத்துல இருக்கு, துக்கத்துல இருக்குன்னா நமக்கு அந்த துக்கம் வரணும். அதுதான் உணர்ச்சி. மனிதனுக்கு ரெண்டு வகையான உறவு உண்டு. அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை செயல்படுவான், உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவான். இந்த உலகத்துல முடிவெடுக்க முடியாதவங்க எல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயத்துல முடிவெடுக்கிறாங்க. அறிவுபூர்வமாக முடிவெடுப்பாங்க, இல்லைன்னா உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுப்பாங்க. அப்போ உணர்ச்சி என்பது மனிதனுக்கு கிடைத்த ஒரு பெரிய கிஃப்ட். இறைவனே இருந்தாலும் கண்ணீர் சிந்தரர். அதனால எல்லா இன்பமும் துன்பமும் இல்லானேன்னு சொல்றாங்க சிவபுராணத்துல. இறைவனுக்கு இன்பமும் கிடையாது, ஆனா துன்பமும் கிடையாது. ஆனா இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானேன்னு சொல்ற போதுதான் அப்பதான் ஒரு கஷ்டம் வருது. ஏன் அவருக்கு இருக்கு அப்படின்னா, நல்ல குணங்கள், நல்ல உயிரினங்கள், நல்ல தாய்மார்கள். சில பேருக்கு காரணமே இல்லாம அழுவாங்க. அவங்க குடும்பத்துல அவங்களுக்கு அந்த கருவு சிதைந்த குழந்தைகள்லாம் இருக்கும். அதுகெல்லாம் வந்து பக்கத்துல நிற்கும் ஆரவுல, அது அழுகும். அப்ப இவங்களை அறியாமலே அந்த சென்ஸ் அழுகையை தூண்டும்.
புரியுதுங்களா? சில பேர் சொன்ன உடனே புசு புசு புசுன்னு அழுதுருவாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப உண்மையிலே சைல்டுக்கு சமானம். அவங்கள மாதிரி உள்ளவங்களெல்லாம் கடவுளினுடைய செல்ல பிள்ளைகள். அதனால அது ஒரு பெரிய குறையே கிடையாது. சில பேர் அழுக மாட்டாம அடக்கிக்கிட்டு கிடப்பான். அதை பற்றி நமக்கு தேவையில்லை. நம்ம அழுக அழுகிறவர்கள் இந்த உலகத்தின் இறைவனுடைய செல்ல பிள்ளைகள். அவங்கள பார்த்த உடனே அவங்க யதார்த்தமா இருக்கான், அவன் உண்மையா இருக்கான், நடிக்க தெரியல. புரியுதுங்களா? சில பேர் பசப்புவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது மாதிரி பெரிய நடிக்கிறா அழுகிறாம்பாங்க. உண்மையிலே இந்த உலகம் படைக்கும் பொழுது இறைவன் எந்த விதமான கல்மிஷமும் இல்லாமல் நேர்மையா படைச்சிருக்கான். இறைவனுடைய இயற்கை குழந்தைகள் தான் அழுகிறவர்கள். கண்டிப்பா ஒரு சில பத்து பெர்சன்ட் பேர்கள் ஏதோ ஒரு வகைகளில அழுதா இதை சாதிச்சிடலாங்கிற கூட இருக்கலாம். பட் அதுல கொஞ்சம் குறை இருக்கத்தான் செய்யும். அழுதால் எல்லாம் பெறலாம். அழுவதினால் நாம் இந்த பூமியில எல்லா பாவத்தையும் கரைத்து விடலாம். உண்மையாக, நேர்மையாக, விசுவாசமாக வாழ்பவர்களின் அடையாளம் யதார்த்தம், தயவு, கருணை. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். திடீர்னு உங்ககிட்ட இப்படி பேசணும்னு ஆசை இருந்தது. நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.